பைபிள் படிக்க எனக்கு நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, சபைக்கு செல்ல நேரம் இல்லை, பண்டிகை நாட்களில் போய்கொள்ளலாம், மற்ற வேலைகள் இருக்கிறது அல்லவா என்று சொல்லுவீர்களானால் மகா முட்டாள்கள் என்றே நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலோ நம் மனதிலோ இருக்கவே கூடாது. முதலிடம் கர்த்தருக்கு, கர்த்தருடைய காரியத்திற்கு முதலிடம். ஜெபிப்பதற்கு, வேதம் வாசிப்பதற்கு, கர்த்தரை ஆராதிப்பதற்கு, சபைக்கு சென்று கர்த்தரை தொழுது கொண்டு திருவிருந்தில் பங்கு பெறுவதற்கே நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். அதன் பின்புதான் மற்ற காரியங்கள். இதை புரிந்து கொண்டு நடந்தால் விக்கிரகாராதனை இல்லாதவர்களாக, கர்த்தருடைய அன்புக்கு என்றென்றும் பாத்திரமானவர்களாக, ஆசீர்வாதத்தை மட்டும் பெறுகிறவர்களாக நாம் இருப்போம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள். நம் வாழ்க்கையில் எதை முதலிடமாக வைத்திருக்கிறோம் என்பதை குறித்து, அதுவே நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது என்பதை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். அபிமெலேக்குவுக்கு பின்பாக இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க தோலா என்கிற ஒரு மனிதன் எழும்பினார். இவர் கர்த்தரால் எழுப்பப்பட்டு 23 வருஷம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தார். தோலா தன் வாழ்நாள் முடிந்து அவர் மரணம் அடைந்தார். அதற் பின்பாக யாவீர் என்கிற ஒரு மனிதனை இஸ்ரவேலை ரட்சிக்க கர்த்தர் எழுப்பினார். அந்த யாவீர் என்ற நியாயாதிபதியும் 22 வருடம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து அவர் காலம் முடிந்து மரித்தார். அதன் பின்பாக இஸ்ரவேலர்கள் பொல்லாப்பு செய்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாக விக்கிரகாராதனை செய்தார்கள். கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனார்கள். அந்நிய தெய்வ வணக்கங்களை செய்தார்கள். அந்நிய தேவர்களை வணங்கினார்கள். கர்த்தரை மறந்து போனார்கள். இதனால் கர்த்தர் கோபம் அடைந்தார். 18 வருடம் அந்நியர் கையில் இஸ்ரவேலர்கள் ஒப்புக் கொடுக்கப்பட்டார்கள். அந்நியர்கள் அவர்களை ஆளுகை செய்தார்கள். இப்படி இருக்கும்போது இஸ்ரவேலர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். இவ்வளவு கஷ்டங்களை பார்த்த பின்பு அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். உங்கள் துன்ப நேரத்திலும் அடிமைத்தனத்திலும் ஒடுக்கப்பட்ட நிலையிலும் அப்படி இருந்த பொழுதெல்லாம் நீங்கள் என்னை நோக்கி கூப்பிட்டீர்கள். அப்பொழுதெல்லாம் நான் உங்களுக்கு மனமிறங்கி உங்களை விடுவிக்கவில்லையா? நான் உங்களை காப்பாற்றி இருந்தும் ஒவ்வொரு முறை நீங்கள் கூப்பிடும் போதும் நான் உங்களை காப்பாற்றி இருக்கிறேன். அப்படி செய்தும் நீங்கள் ஏன் அந்நிய தேவர்களை நாடி ஓடுகிறீர்கள்? இதுவரை பலவித தேவர்களுக்கு நீங்கள் ஆராதனை செய்து வருகிறீர்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? அதனால் இனி நான் உங்களை ரட்சியேன் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். இப்படி சொன்னதும் இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள்.
இஸ்ரவேலர்கள் எகிப்தில் இருந்தபோது அடிமைத்தனத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சித்து விட்டார். இதே போல பல முறை நடந்தது. அப்படி இருந்தும் நியாயாதிபதிகளின் காலத்தில் வந்தும் கூட அவர்கள் அந்நிய தெய்வ வணக்கத்தை ஒரு தலைமுறையினர் கர்த்தரை சார்ந்து இருந்தால் அடுத்த தலைமுறையினர் பின்வாங்கி போய்விடுகிறார்கள். பொல்லாத ஆவிகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு இச்சைக்கு இடம் கொடுத்து விக்கிரக ஆராதனை செய்து அந்நிய தேவர்களை வணங்க போய்விடுகிறார்கள். இது கர்த்தருக்கு கோபமூட்டுகிற செயலாய் இருக்கிறது. அதனால்தான் இப்படி கர்த்தர் கேட்கிறார், எத்தனை முறை நீங்கள் இதுவரைக்கும் உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து என்னை நோக்கி கூப்பிட்டீர்கள்? எத்தனை முறை நான் உங்களை காப்பாற்றி இருக்கிறேன்? நான் உங்களை காப்பாற்றாவிட்டால் நீங்கள் போவது சரி. நான் உங்களை நீங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் நான் உங்களை காப்பாற்றுகிறேன், உங்களை ரட்சித்து மீட்டுக் கொள்கிறேன், உங்களுக்கு நன்மை செய்கிறேன். அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் ஏன் இப்படி போகிறீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். இதுதான் காரியம். அன்று இஸ்ரவேலர்கள் செய்த தவறு என்று பார்க்காமல் இன்றும் நாம் இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது நல்ல நிலையில் இருக்கும் போது, எந்தவித துன்பமும் துயரமும் இல்லாதிருக்கும் போது, சமாதான வாழ்வு கிடைக்கும் போது நாம் கர்த்தரை மறந்து போகிறோம். வேறு வேலை இல்லையா? சபைக்கு செல்ல வேண்டுமா? வேதம் வாசிக்க வேண்டுமா? எதற்காக வேதம் வாசிக்க வேண்டும்? அதையெல்லாம் பொருட்படுத்துவதில்லை. வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், தினமும் நம்மை கர்த்தரிடத்தில் ஆயத்தப்படுத்தி கர்த்தருடைய சமூகத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதை அற்பமான காரியமாக, வேலை இல்லாதவர்கள் செய்கிற காரியமாக நினைக்கிறார்கள். இப்படி இருப்பதுதான் அடுத்த விழுகைக்கு ஆதாரமாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் விழப்போகிறார்கள், கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக போகிறார்கள் என்பதே அடையாளமாய் இருக்கிறது. இந்த மனநிலையில் யாராவது இருப்பீர்களானால் தயவு செய்து இப்பொழுதே மனம் திரும்புங்கள். இன்று இந்த நிமிடமே அது நமக்கு நன்மை உண்டாக்கும். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு மனதார கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் மட்டுமே இவ்வுலக சமாதானம் நமக்கு நிலைத்திருக்கும், நிரந்தரமாக இருக்கும், அது நம்முடையதாய் இருக்கும். அதை விட்டு கர்த்தரை மறந்து நல்வாழ்வில் சுகவாழ்வு கிடைக்கும் பொழுது கர்த்தரை மறந்து நாம் அந்நிய தேவர்களை வணங்குவதும், அந்நிய தேவர்கள் என்றால் என்ன? அந்நிய தேவர்கள் என்றால் விக்கிரகங்களை வைத்து வணங்குவது பாவம்தான். அது மட்டும் அல்ல, அதாவது நம் வாழ்க்கையில் நம் பெற்றோர்களை உயர்ந்த நிலையில், கர்த்தரை விட மிக உயர்ந்த நிலையில் வைத்திருந்தால், என் தாய் தான், என் கர்த்தரை விட எனக்கு என் தாய் தான் முக்கியம் என்று சொன்னால், அந்த தாய் தான் அந்த மகனுக்கு, அந்த பிள்ளைக்கு ஒரு தெய்வமா இருக்கிறது. அது ஒரு விக்கிரக ஆராதனை.
கர்த்தரை விட நம் வாழ்க்கையில் எந்த காரியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. பணத்திற்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுப்பீர்களானால் பணமே உங்களுக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகள் தான் உங்களுக்கு முக்கியம் என்று நினைத்தால் பிள்ளைகள் உங்களுக்கு விக்கிரகமாய் இருக்கிறார்கள். ஒருவேளை மனைவிதான் உங்களுக்கு பிடிக்கும், மனைவியின் பேச்சை நான் மீற மாட்டேன் என்று சொல்வீர்களானால் மனைவிதான் உங்களுக்கு விக்கிரகம். கணவன் பேச்சை மீற மாட்டேன், கர்த்தர் சொன்னால் சொல்லட்டும், நான் என் கணவர் பேச்சை மீற மாட்டேன் என்று சொன்னால் கணவர் தான் விக்கிரகம். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்பவரை நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். உறவுகளோடு நாம் விட்டு கொடுக்கலாம், பணிந்து போகலாம். ஆனால் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். நம்முடைய உறவுகள் கர்த்தருடைய உறவை மிஞ்சக்கூடாது. முதல் உறவு கர்த்தருக்கும் மனிதனுக்கும் நமக்கும் உள்ள உறவுதான். அதன் பின்புதான் மற்றவை. எதையும் கர்த்தருக்கு மேலாக முதலிடமாக வைக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் முதல் உறவு, முதல் ஆளுகை, முதல் தலைவர் கர்த்தராக இருக்க வேண்டும். சினிமா நடிகர்கள் அல்ல, நம் உறவுகள் அல்ல, பணம் அல்ல, பதவி அல்ல, படிப்பு அல்ல. சிலர் படிப்பு படிப்பு என்று தன் வாழ்க்கை, தன் குடும்பம் முழுவதும் படிப்பிற்காக தியாகம் செய்வார்கள். இது பைத்தியக்காரத்தனம். அப்படி செய்யவே கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. எல்லாவற்றை காட்டிலும் மிக முக்கியமானது, முதலிடம் கொடுக்க வேண்டியது கர்த்தருடைய நாமத்திற்கே, அவருக்கே, கர்த்தருக்கே நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் நாம் விக்கிரக ஆராதனைக்காரர் அல்ல என்று பொருள்படும். நான் விக்கிரகத்தை வைத்து வழிபடவில்லை என்பதற்காக நாம் விக்கிரக ஆராதனை இல்லை என்று சொல்லக்கூடாது. நம் வாழ்க்கையில் உண்டு. எந்த விஷயத்தை முதலிடமாக வைத்திருந்தாலும் அதுதான் விக்கிரகம். விக்கிரகம் என்பதன் பொருளே அதுதான். அதனால் அதை புரிந்து கொண்டு எந்த விக்கிரக ஆராதனைக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது. கர்த்தருக்கு பிரியமாய் மட்டுமே நாம் வாழ வேண்டும். எந்த சோதனை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், கர்த்தாவே நீர் என்னை வாழ வைத்தாலும் என்னை கொன்று போட்டாலும் உம் பாதத்தில் சாகிறேன் என்று கர்த்தரையே நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். துன்ப நேரத்திலும் கர்த்தரை விட்டு கொடுக்க கூடாது. இன்ப நேரத்திலும் கர்த்தரை விட்டு விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இஸ்ரவேலர்கள் செய்த தவறு இப்படிதான். நல்ல நேரத்தில் கர்த்தரை நாம் துதித்து ஆராதித்து செய்ய வேண்டிய சந்தோஷமான நேரத்தில் கர்த்தரை மறந்து விடுவது. எல்லாம் இன்பமாய் இருக்கிறது, நான் எதற்கு கர்த்தரை தேட வேண்டும்? எனக்கு எல்லா வசதியும் இருக்கிறது, என் பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள், என் பெற்றோர்கள் நன்றாக இருக்கிறார்கள், எனக்கு வேலை இருக்கிறது, எனக்கு வசதி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. பைபிள் படிக்க எனக்கு நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, சபைக்கு செல்ல நேரம் இல்லை, பண்டிகை நாட்களில் போய்கொள்ளலாம், மற்ற வேலைகள் இருக்கிறது அல்லவா என்று சொல்லுவீர்களானால் மகா முட்டாள்கள் என்றே நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலோ நம் மனதிலோ இருக்கவே கூடாது. முதலிடம் கர்த்தருக்கு, கர்த்தருடைய காரியத்திற்கு முதலிடம். ஜெபிப்பதற்கு, வேதம் வாசிப்பதற்கு, கர்த்தரை ஆராதிப்பதற்கு, சபைக்கு சென்று கர்த்தரை தொழுது கொண்டு திருவிருந்தில் பங்கு பெறுவதற்கே நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். அதன் பின்புதான் மற்ற காரியங்கள். இதை புரிந்து கொண்டு நடந்தால் விக்கிரகாராதனை இல்லாதவர்களாக, கர்த்தருடைய அன்புக்கு என்றென்றும் பாத்திரமானவர்களாக, ஆசீர்வாதத்தை மட்டும் பெறுகிறவர்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனையை நம்மையும் கர்த்தரையும் பிரிக்கிற இப்படிப்பட்ட உலக காரியங்களை நம்மை விட்டு அகற்றி, பணம் உலக இச்சை, நகைகள், நிலங்கள், பதவி, பேர், புகழ், இதெல்லாம் உலக இச்சைதான். அதே போல நம்முடைய உறவுகளும், நம் நண்பனுக்காக கர்த்தருடைய வார்த்தையை மீறக்கூடாது, உறவினருக்காக கர்த்தருடைய வார்த்தையை மீறக்கூடாது, நம் குடும்பத்தாருக்காக கர்த்தருடைய வார்த்தையை மீறக்கூடாது. இப்படியே செய்து கொண்டு வந்தால் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்தி கிறிஸ்துவின் காலம் வரப்போகிறது. குடும்பத்திற்காகவோ மற்ற உலக காரியங்களுக்காகவோ அவன் வைக்கிற அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை கைகளில் நெற்றிகளில் தரித்து கொண்டால் நாம் நித்திய நரகத்திற்கு தான் செல்ல வேண்டும். அதை புரிந்து கொள்வோம். இப்பொழுதே நம் வாழ்க்கையில் இருக்கிற விக்கிரகாராதனையை விலக்கி எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்தது எனக்கு எது நடந்தாலும் நடக்கட்டும், கர்த்தரே என் தெய்வம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே என்னுடைய முதல் வேலை. கர்த்தருடைய வார்த்தையை மீறி எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். கர்த்தர் என்னை வலதுபுறம் போக சொன்னால் வலதுபுறம் தான் செல்வேன், என் உயிரே போனாலும் நான் வலதுபுறம் தான் செல்வேன் என்று இருக்க வேண்டும். கர்த்தர் இடதுபுறம் என்னை செல் என்று சொன்னால் இடதுபுறம் தான் செல்வேன். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை மட்டுமே செய்வேன். கர்த்தருக்கு விரோதமாக எத்தனை நன்மைகள் நடக்கும் என்று யாராவது சொன்னாலும் அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். கர்த்தருடைய வார்த்தையை மீறின எந்த செயலுக்கும் என் வாழ்க்கையில் இடமில்லை என்ற தீர்மானமான முடிவு நம்மிடம் இருக்க வேண்டும். மனிதனுக்குள் கர்த்தர் மிகப்பெரிய வல்லமைகளை வைத்திருக்கிறார். நாம் முடிவு எடுத்து விட்டால் கண்டிப்பாக அதை நாம் சாதிக்க முடியும். இதற்கு தான் வீரம் வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நடப்பதற்கு தான் நாம் தைரியசாலிகளாக, பலசாலிகளாக, வீரமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நடிப்புக்கான ஹீரோக்களாக, ஹீரோயின்களாக அல்ல, உண்மையான ஹீரோக்கள், உண்மையான நாயகர்கள் நாம் தான். கர்த்தருடைய சேனை, சேனையின் அதிபதி நம்முடைய ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து. சேனையின் மக்கள் நாம், சேனையின் வீரர்கள் நாம், யுத்த வீரர்கள் நாம். எதை எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும்? உலக இச்சையை எதிர்த்து, மாம்சத்தின் இச்சையை எதிர்த்து, கண்களின் இச்சையை எதிர்த்து, ஜீவனத்தின் பெருமையை எதிர்த்து நாம் யுத்தம் செய்ய வேண்டும். யுத்தம் என்பது பாவத்துக்கு விரோதமாக செய்ய வேண்டும், மனிதர்களுக்கு விரோதமாக அல்ல.
பாவ எண்ணங்களுக்கு விரோதமாக நாம் யுத்தம் செய்ய வேண்டும். பொல்லாத ஆவிகள் எப்படி வரும்? பாவத்தை செய்ய வைத்துதான் வரும். அவன் நேரடியாக வந்து நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. பாவம் செய்ய வைக்கதான் அவன் நினைப்பான். அதனால் பாவத்துக்கு விரோதமான யுத்தம் நாம் செய்ய வேண்டும். அதற்கு தான் யுத்த வீரர்கள், சேனைகளின் அதிபதி என்றால் கர்த்தர் பாவத்தை எதிர்த்துதான் யுத்தம் செய்தார். முதல் வருகையில் அவர் என்ன செய்தார்? சாத்தான் எவ்வளவு சோதித்தும் தேவ சித்தத்தை முழுமையாய் நிறைவேற்றினார். அதுதான் அவர் செய்த யுத்தம். அந்த சேனையின் அதிபதியின் பிள்ளைகளாகிய நாம், யுத்த வீரர்களாக நாம் செய்ய வேண்டிய காரியமும் அதுதான். சேனைகளின் கர்த்தர் நம் தேவன், அவர் நம்மோடு இருக்கிறார். அவரை போல நாமும் யுத்தத்தில் இறங்க வேண்டும். எந்த இச்சைக்கும் எந்த மோகத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது. எந்தவித தீய காரியங்களுக்கும் உலக காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. வாழ்க்கைக்கு பணம் தேவை, உறவுகள் தேவை, நட்பு தேவை, எல்லாம் தேவைதான். அது தேவைகள் தான். அவைகள் நமக்கு ராஜாக்கள் அல்ல நம்மை ஆளுகை செய்வதற்கு. எல்லாவற்றையும் பக்கத்தில் காலடியில் போட்டு வைத்திருக்க வேண்டும். தேவையான போது எடுத்துக்கொள்ளலாம். நம் தலையின் மேல் ஏற்றிக்கொண்டு நம்மை ஆள செய்ய விடக்கூடாது. உலக இச்சைகளை ஒதுக்கி வைக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை என்பது இதுவே இருக்கு. இஸ்ரவேலர்கள் இப்படி இல்லாததினால் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் நான் உங்களை ரட்சியேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவர்கள் அதோடு விடவில்லை. இஸ்ரவேலர்கள் மீண்டும் ஒரு காரியத்தை செய்தார்கள், நற்காரியத்தை செய்தார்கள். அவர்கள் நடுவில் இருந்த அந்நிய தெய்வங்களை எல்லாவற்றையும் தூக்கி போட்டு கொளுத்தி விட்டு, அவர்களுடைய விக்கிரகாராதனை எல்லாம் தூக்கி போட்டு ஒதுக்கிவிட்டு, கர்த்தரை பணிந்து கொண்டு அவரை துதித்து பாடி அவரை கேட்டார்கள். அவரிடத்தில் விண்ணப்பம் வைத்தார்கள். அப்பொழுதும் கர்த்தர் மனம் இறங்கினார், விட்டுவிடவில்லை இஸ்ரவேலை. அவரை ஒருபோதும் நம்மை கைவிடாதவர், நம்மை விட்டு விலகாதவர். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம் தேவன் அன்று இஸ்ரவேலை காத்தார், இன்றும் நம்மை காக்கிறார். நம்முடைய பாவங்கள் நம் சுபாவத்தில் வருகிறது. அதை தூக்கி எறிந்து விடுவோம். வந்துவிட்டதே என்று வேதனைப்பட்டு கொண்டே தொடர்ந்து செய்ய வேண்டும். பாவத்தை தூக்கி எறிந்துவிட்டு விடுதலையாகி பரிசுத்தமாய் மாற வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். இஸ்ரவேலர்களை அன்று காத்தார், ரட்சித்தார், மீட்டார். அவர்கள் மனம் திரும்பியதும் அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல நம்ம மத்தியில் இருக்கிற பாவத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நாமும் கர்த்தரை தொழுது கொள்ளும் போது கர்த்தருடைய மகா பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தர் இரக்கம் உள்ளவர், மிகவும் தயவுள்ளவர், மிகவும் அன்புள்ளவர். அவருடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.